சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா எங்கள் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே கிடைக்கும்.
அனைவருக்கும் Onlinemaniaவின் அன்பார்ந்த வணக்கங்கள். T N P S C group two two ஏக்கான notification வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இன்னையிலிருந்து எக்ஸாம் வரைக்கும் நம்ம கணக்கிட்டு பார்த்தோம்னா கரெக்டா நம்ம கிட்ட ஒரு எழுபத்தைந்து நாட்கள் மட்டும்தான் இருக்கு. இருக்கக்கூடிய நாட்களை நம்ம எப்படி ஸ்மார்ட்டா யூஸ் பண்ணி இந்த எக்ஸாமை நம்ம எப்படி கிளியர் பண்ணலாம் அப்படின்ற பத்தின ஏ டு இசட் டீட்டெயில தான் இந்த வீடியோ பதிவுல நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம T N P S C group four எக்ஸாம்ல நம்ம General Tamil பகுதியில நிறைய கேள்விகள் வந்து அவுட் சோர்ஸ்ல இருந்து கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி இந்த பேட்ச்லயும் நம்ம அவுட் சோர்ஸ்ல இருந்து நிறைய கேள்விகளை ஆட் பண்ணி பார் தரப்போறோம் அப்படின்றத பத்தின கூடுதல் விவரங்களையும் இந்த வீடியோ பதிவுல நான் உங்களுக்கு சொல்றேங்க. அதனால ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஓகேங்களா? இது வரைக்கும் நீங்க Onlinemania YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போற ஒவ்வொரு வீடியோஸ்க்கான நோட்டிபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். T N P S C group two two ஏக்கான notification release பண்ணதுல இருந்து நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கரெக்டா இருக்கக்கூடியது எழுபத்தைந்து நாட்கள் தான். இந்த எழுபத்தைந்து நாட்கள்ல நம்ம வந்து ஷெட்யூல் வைஸ் தான் நம்ம பிரிச்சு கொண்டு போறோம். ஓகேங்களா? மொத்தமா நான் வந்து பத்து ஷெட்யூல் அப்படின்றது மாதிரி தமிழுக்கும் சரி ஜெனரல் ஸ்டடிஸுக்கும் சரி செப்பரேட்டா நான் போட்டு கொண்டு வந்திருக்கேன். அதை உங்களுக்கு ஒன் பை ஒன்னா நான் வந்து ஷோ பண்றேன். ஓகேங்களா? இந்த பேட்சுக்கான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் அப்படின்றதையும் நான் முதல்ல இனிஷியலா சொல்லிடுறேன். ஓகேங்களா? மொத்தமா இந்த ஓவராலா இந்த பத்து ஷெட்யூல், ஓகேங்களா, பத்து ஷெட்யூல்ல உங்களுக்கு பத்து ஃபுல் டெஸ்ட் மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? அதை தவிர்த்து ஓவராலா ஃபுல் டெஸ்ட் அப்படின்றது ஒரு மூணு ஃபுல் டெஸ்ட் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? டைம் நம்ம கிட்ட கம்மியா தான் இருக்கு. இருக்கிறது நாட்கள்ல நம்மளால இவ்வளவுதான் ப்ரொவைட் பண்ண முடியும் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? புதுசா ஜாயின் பண்ணக்கூடிய மாணவர்களுக்கு வந்து ஃபீஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய். அதே மாதிரி போன குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நடந்துச்சு பாத்தீங்களா, group four and group one எக்ஸாம்ல நீங்க ஆல்ரெடி ஜாயின் பண்ணிருந்தீங்க அப்படின்னா நீங்க வந்து செவன் பிப்டி பே பண்றது மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் நீங்க பே பண்ணி ஜாயின் பண்ணிருந்தீங்க அப்படின்னா நீங்க செவன் பிப்டி மட்டும் பே பண்ணா போதுமானது. ஓகேங்களா? இல்ல நான் வந்து சார் குரூப் ஃபோர் குரூப் ஒன்னுக்கு வந்து தௌசண்ட் ருபீஸ் நான் பே பண்ணி ஜாயின் பண்ணிருக்கேன் சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க கீழே குறிப்பிடப்பட்டுள்ள இந்த நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. அவங்க உங்களுக்கு அதுக்கான செப்பரேட்டான லிங்கை அனுப்பிடுவாங்க. ஓகேங்களா? தௌசண்ட் ருபீஸ் பே பண்ணவங்களுக்கு செப்பரேட்டா லிங்க். ஓகேங்களா? ஃபைவ் ஹண்ட்ரட் பே பண்ணவங்க வந்து நீங்க செவன் பிப்டி பே பண்ணா போதுமானது. ஓகேங்களா? ஃபைவ் ஹண்ட்ரட் பே பண்ணவங்க செவன் பிப்டி பே பண்ணுங்க.
தௌசண்ட் ருபீஸ் பே பண்ணவங்க வந்து இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க, அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்றத சொல்லிக்கிறேங்க. நீங்க பேமெண்ட் கட்டுறதுக்கான ஜிபே, பேடிஎம், போன்பே நம்பர் நாங்க ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம். இந்த ரெண்டு நம்பர்ல ஏதாவது ஒரு நம்பருக்கு நீங்க பே பண்ணிட்டு பேமெண்ட் கட்டின ப்ரூஃப் அந்த ஸ்கிரீன்ஷாட்டை எடுத்து அனுப்பி விட்டுருங்க. எந்த டேட்டு எவ்வளவு அமௌண்ட் பே பண்ணீங்க பாத்தீங்களா, அந்த டீட்டெயில் அனுப்பி விட்டுட்டு உங்களுடைய detail, name, mail I D, address detail, contact number, WhatsApp number இதை மட்டும் டைப் பண்ணி அனுப்பி விட்டுருங்க. வாட்ஸ்அப் குரூப்ல தான் ஆட் பண்ணுவாங்க. ஃபர்தர் டீட்டெயில வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே ஃபாலோ பண்ணிக்கிருவாங்க அப்படின்னு சொல்லிக்கிறேன். எல்லா டீட்டெயிலும் நம்ம ஒன் பை ஒன்னா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஜிஎஸ் நம்ம ஃபர்ஸ்ட் பாத்துக்கிருவோம். ஓகேங்களா? ஜிஎஸ்ல நம்ம ஷெடியூல் ஒன் அப்படின்றது பாத்தீங்கன்னா எல்லாத்தையுமே மிங்கிள் பண்ணி தான் நம்ம படிக்க போறோம். சரிங்களா? ஒரே ஃப்ளோல நம்ம போக போறது இல்ல, எல்லாத்தையும் மிங்கிள் பண்ணி தான் படிக்க போறோம். இதுல தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு பேருமே ஜாயின் பண்ணிடலாம். ஜென்ரல் இங்கிலீஷ் செப்பரேட்டா வேண்டவங்க மட்டும் நீங்க வந்து ஜாயின் பண்ணிட்டு அதுக்கான டைம் டேபிள் கேட்டீங்கன்னா அதை மட்டும் நான் ஒரு செப்பரேட்டா உங்களுக்கு அனுப்பிவிட்டுருவேன். ஓகேங்களா? ஜென்ரல் இங்கிலீஷ்ல நம்மளுக்கு வந்து எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் தான் கொடுத்துருக்காங்க. ஸ்கூல் புக்ல என்னென்ன இருக்கோ அதை மட்டும் நீங்க கோத்ரூ பண்ணீங்கன்னா போதும். அதுக்கான எல்லா வீடியோ கிளாஸஸ் இருக்கு, எல்லா ஸ்டடி மெட்டீரியல் நம்ம கிட்ட இருக்கு. அதனால நீங்க அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிட்டு நான் ஜென்ரல் இங்கிலீஷ், ஏன்னா ஜென்ரல் இங்கிலீஷ் வந்து பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து ஜென்ரல் இங்கிலீஷ் வந்து கேண்டிடேட் வந்து கொஞ்சம் கம்மியா தான் இருக்காங்க. அதனால நான் வந்து கேட்கறவங்களுக்கு மட்டும் அனுப்பிட்டு இருக்கலாம் அப்படின்றதுனால மற்றவங்களுக்கு வந்து பொதுவா தமிழ் மீடியத்துக்கு எல்லாத்துக்குமே நான் டைம் டேபிள் போட்டு கொண்டு வந்துட்டேன். ஓகேங்களா? நீங்க கோச்சுக்கிறாதீங்க, ஜென்ரல் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட் மட்டும் ஏன் சார் அப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோச்சுக்கிறாதீங்க. ஏன்னா இப்ப குரூப் ஃபோர் எக்ஸாம் ஃபுல்லா தமிழை மாத்துறதுனால நிறைய மாணவர்கள் தமிழே படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேங்களா? அது ஒண்ணுதான் காரணம், மத்தபடி ஒண்ணும் இல்ல. நீங்க மெசேஜ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு டைம் டேபிள் அனுப்பிவிட்டுறேன் ஜென்ரல் இங்கிலீஷுக்கு. ஓகேங்களா? அதையும் நான் சொல்லிடுறேன். இப்ப நீங்க பாக்குறது பாத்தீங்கன்னா ஷெடியூல் ஒண்ணுக்கான சிலபஸ் வந்து பாக்குறீங்க. இதுதான் ஒரு வாரத்துக்குரியது. இதுல என்னென்னலாம் வருது அப்படின்றத நீங்க பாத்தீங்க அப்படின்னா யூனிட் சிக்ஸ்ல இருந்து ஒரு டாபிக், பாலிட்டில இருந்து ஒரு டாபிக், ஹிஸ்டரியில இருந்து ஒரு டாபிக், ஐஎன்எம், மேக்ஸ், இது எல்லாமே ஒரு வாரத்துக்கு நீங்க வந்து General Studies பகுதிகளை ப்ரிப்பரேஷன் பண்ணி டெஸ்ட் அடிக்கிறதுக்கான பகுதிகள். ஓகேங்களா? இது எல்லாத்துக்குமே நம்ம என்ன பண்ணிடுவோம்னா ஸ்டடி மெட்டீரியல் கொடுத்துருவோம், பேக் டு ஸ்டடி கொடுத்துருவோம், வீடியோ கிளாஸஸ் ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? இது எல்லாத்துக்குமே எல்லாத்தையுமே கொடுத்துருவோம். அதை வச்சு நீங்க என்ன பண்ணிக்கலாம்னா கோத்ரூ பண்ணிட்டு வர ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஓகேங்களா, அன்னைக்கு தான் நம்ம பாத்தீங்கன்னா நூறு கொஸ்டின் வந்து ஜிஎஸ்க்கு நீங்க ஓஎம்ஆர் டெஸ்ட் அடிச்சு பாக்குற மாதிரி பிடிஎஃப் அனுப்பி விட்டுருவாங்க. ஓகேங்களா? இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு பண்ண வேண்டிய நீங்க படிக்க வேண்டிய பகுதிகள் எல்லாமே நீட்டா இருக்கும். ஓகேங்களா? எது எது படிக்கணும் அப்படின்றதுக்கு எல்லாமே தெள்ள தெளிவா வாட்ஸ்அப்ல உங்களுக்கு அனுப்பி விட்டுருவோம். இது தவிர்த்து வெப்சைட்லயே ஆக்சஸ் கொடுப்போம். அதை பத்தின டீட்டெயில் நான் வந்து பின்னாடி நான் சொல்றேன். இப்போ வந்து ஷெடியூல் ஒன்னை நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ இதே மாதிரி ஷெடியூல் டூ அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுல அப்படியே சஃபல் ஆயிரும், ஒரே மாதிரி வராது. அந்த ஆர்டரை நான் சேஞ்ச் பண்ணிட்டே வருவேன். ஓகேங்களா? சம்டைம்ஸ் வந்து சில இடத்துல நான் எக்கனாமிக்ஸ் மென்ஷன் பண்ணிருப்பேன், கொஞ்சம் டிஃபரன்ஸ் தெரியறதுக்காண்டி. ஓகேங்களா? சம்டைம்ஸ் வந்து எக்கனாமிக்ஸ்னா எக்கனாமிக்ஸ் மென்ஷன் பண்ணிருப்பேன், யூனிட் ஃபைவ்னா யூனிட் ஃபைவ் அப்படின்னு மென்ஷன் பண்ணிருப்பேன். மற்றபடி டிஃபரன்ஸ்னா வேற எதுவும் இருக்காது. அதுல என்ன சிலபஸ்ல இருக்கு அது அப்படியே தான் இருக்கும். ஓகேங்களா? இப்ப ஜியாகிரபின்னு எடுத்துக்கிட்டோம்னா அமைவிடம், நிலத்தோற்ற அமைப்புகள், நீர் ஆதாரங்கள், இந்திய ஆறுகள். என்ன சார் இவ்வளவு நிறைய இருக்கிற மாதிரி தெரியுதே அப்படின்னு கேட்டீங்கன்னா நாட்கள் அவ்வளவுதான் இருக்கு. இருக்கிற நாட்கள் நம்ம பயன்படுத்தி தான் ஆகணும். ஓகேங்களா? அதுக்கு ஏத்தாப்புல முன்ன பின்ன கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கிறது மாதிரி தான் டைம் டேபிள் ரெடி பண்ணியிருக்கேன். ஆனா ஓரளவுக்கு இந்த ஒரு வாரத்துல ப்ரிப்பேர் பண்றதுக்கு எது சிலபஸ் கரெக்டா இருக்குமோ அதை தான் நான் வச்சிருக்கேன். ஓகேங்களா? கூடுதலாவோ இல்ல குறையவும் இல்ல, ரெண்டுக்குமே இடைப்பட்ட இடத்துல தான் வச்சிருக்கேன். நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ணி கரெக்டா அந்த வாரத்துக்குள்ள முடிக்கிறது மாதிரி தான் நான் கொடுத்துருக்கேன். அதெல்லாம் நீங்க அதை பத்தி ஒரி பண்ண வேணாம். ஓகேங்களா? எல்லாமே சஃபல் ஆகி எல்லாமே கரெக்டா இருக்கிறது மாதிரி தான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? அப்ப ஜியாகிரபி எடுத்துக்கிட்டீங்கன்னா இது எல்லாமே வரும். வானிலை மற்றும் காலநிலை, பருவக்காற்று மற்றும் மழைப்பொழிவு. அதுக்கடுத்து எக்கனாமிக்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்திய பொருளாதார இயல்புகள், ஐந்தாண்டு திட்டத்தினுடைய மாதிரிகள், ஒரு மதிப்பீடு. ஓகேங்களா? ஜெனரல் சயின்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா பேரண்டத்தினுடைய இயல்பு, இயக்கவியலின் பொது அறிவு விதிகள், இசை அழுத்தம் மற்றும் ஆற்றல். அதே மாதிரி யூனிட் சிக்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா நீதி கட்சி, பகுத்தறிவாதத்தினுடைய வளர்ச்சி, சுயமரியாதை இயக்கம், திராவிட இயக்கம். ஓகேங்களா? இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு தருவேன். ஓகேங்களா? இடையில வந்துரும். ஓகே, அதுக்கடுத்து ஐஎன்எம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒவ்வொரு தலைவர்களுமே ரெண்டு ரெண்டு தலைவரை இப்ப எடுத்துக்கிருவோம். ஓகேங்களா? ஏன்னா வாரம் கம்மியாயிடுச்சு. ரெண்டு ரெண்டு தலைவரை ஒரு வாரத்துக்கு நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ணுவீங்க. ஓகேங்களா? பகத்சிங்கா இருக்கட்டும், வஉசி. ஓகேங்களா? ஒரு வாரத்துல ரெண்டு தலைவரை நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ணுவீங்க. மேக்ஸ்ல ஒரு டாபிக் விகிதம் மற்றும் விகித சமம் அப்படின்றது ஒரு டாபிக் ஒரு வாரத்துக்குரியது. ஓகேங்களா? அதுல இருக்கக்கூடியது எல்லாத்துலயுமே நம்ம ஸ்கூல் புக் சம்ஸ் ஃபுல்லாத்தையுமே கவர் பண்ணிடுவோம். ஓகேங்களா? இதை தவிர்த்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய மாடல் எக்ஸாம், மாடல் சம்ஸ் இருக்கு பாத்தீங்களா? விகிதம் மற்றும் விகித சமத்துல என்னென்னலாம் மாடல் சம்ஸ் இருக்கோ அதை எல்லாத்தையுமே பார்த்துருவோம். இது ரெண்டு போதும். இது ரெண்டுலயே உங்களுக்கு எல்லாமே கவர் ஆயிரும். இதுல இருந்து கேள்விகள் வந்து கண்டிப்பா உங்களுக்கு வந்துரும். ஓகேங்களா? மேக்ஸை பொறுத்தளவுல கொடுக்கறத நீங்க பாக்குறதே நிறைய இருக்கும். அதை ஃபுல்லாத்தையுமே நீங்க கவர் பண்ணீங்கனாலே கண்டிப்பா அதுல இருந்து கேள்விகள் கண்டிப்பா வந்துரும். ஓகேங்களா? அப்ப ரெண்டாவது வாரம் முடிச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா, சாரி ரெண்டாவது ஷெடியூல முடிச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சண்டே வந்து அதே மாதிரி உங்களுக்கு டெஸ்ட் வந்துரும். ஓகேங்களா? இப்ப இதே மாதிரிதான் உங்களுக்கு ஷெடியூல் த்ரீ, ஷெடியூல் ஃபோர் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு பக்காவா ரெடி பண்ணி தான் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? நீங்க இதை ஒரு தடவை ரீட் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும் பக்காவா இருக்கு, இதன்படி நம்ம ஃபாலோ பண்ணிட்டு போனோம்னா கம்ப்ளீட் பண்ணிடலாம் அப்படின்ற திருப்தியோட இந்த டைம் டேபிள நீங்க பாப்பீங்க அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? இப்ப இதே மாதிரிதான் பாத்தீங்கன்னா ஜென்ரல் தமிழுக்கும் இதே மாதிரிதான் நான் ரெடி பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? இப்ப General Tamil எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இப்ப ஜென்ரல் தமிழுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும் ஸ்கூல் புக்ல இருந்து தவிர்த்து வெளியில நிறைய போகுது. ஸ்கூல் புக்கை விட்டு நிறைய போகுது. ஓகேங்களா? அப்ப நாங்க என்ன பண்றோம் அப்படின்னா ஸ்கூல் புக்ல என்னென்னலாம் வந்து நம்மளுக்கு இப்ப தெரிஞ்சிருச்சு, குரூப் ஃபோர்ல எங்கெங்கெல்லாம் வந்து ஸ்கூல் புக்கை விட்டு வெளியில கொண்டு போறாங்க அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. எங்கெங்கெல்லாம் ஸ்கூல் புக்குக்குள்ளே இருக்கு, நம்மளுக்கு டேட்டா நம்மளுக்கு விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா ஆன்சர் பண்றது மாதிரி எங்கெங்கெல்லாம் இருக்கு அப்படின்றது நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு. ஓகேங்களா? இப்ப கலைச்சொற்கள், ஆவணங்கள், இதெல்லாம் மரபு தொடர்கள், இதெல்லாம் வந்து வெளியில ரொம்ப தூரமா போய் கேட்கறாங்க, அது நம்மளுக்கு தெரியும். ஓகேங்களா? அந்த மாதிரி தலைப்புகளுக்கெல்லாம் நம்ம அவுட் சோர்ஸ்ல இருந்து மெட்டீரியல் கொடுப்போம். ஓகேங்களா? இது எல்லாத்துக்குமே ஸ்கூல் புக்ல எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதை ஃபுல்லாமே பேக் டு ஸ்டடி கொடுத்துருவோம். அதுக்கான பிடிஎஃப் கொடுத்துருவோம், படிக்கிறது தேவையானது, அதுக்கான வீடியோ கிளாஸஸ் நம்ம ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருவோம். தமிழுக்கு உங்களுக்கு ஏ டு இசட் இருக்கும். இதை நீங்க கரெக்டா படிச்சீங்க அப்படின்னா விஷயம் தெரிஞ்சுக்கலாம். இப்ப பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக நார்மலா தெரியும். சந்திப்புல என்ன என்ன, குறில் வேறுபாடுனா என்ன, இனவெழுத்துக்கள் அறிதல்னா என்ன, சுட்டெழுத்துக்கள் என்ன, ஸ்கூல் புக்ல எங்க எங்கெல்லாம் இருக்கு எல்லாத்தையுமே தொகுத்து கொடுத்துருவோம். அதை வச்சு நீங்க கோத்ரூ பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
இப்ப இதே மாதிரி பாத்தீங்கன்னா ஷெட்யூல் ரெண்டு அப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா இதே மாதிரி வினா எழுத்துக்கள், ஒருமை பன்மை அறிதல், வேறு சொல் அறிதல், வினைச்சொல், வேறு சொல் அறிதல், வினைமுற்று, வினையெச்சம், வினையாளனின் பெயர், பெயரெச்ச வகைகள், அயற்சொல், தமிழ்ச்சொல், எதிர்ச்சொல், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஷெட்யூல் டூல நீங்க படிக்கிறதுக்கான டாபிக். ஓகேங்களா? இது எல்லாத்துக்குமே நம்ம என்ன பண்ணுவோம், வேட் ஸ்டடி கொடுத்துருவோம், ஸ்டடி மெட்டீரியல் கொடுத்துருவோம், வீடியோ கிளாஸஸ் கொடுத்துருவோம். அவுட் சோர்ஸ்ல இந்த பகுதியில இருந்து நம்மளுக்கு வந்து குரூப் ஃபோர் எக்ஸாம்ல ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு, ரொம்ப டெப்தா கேட்டிருக்காங்க அப்படின்னா அந்த இதுக்கு மட்டும் நம்ம அவுட் சோர்ஸ்ல இருந்து கொண்டு வந்து உங்களுக்கு கொடுத்துருவோம். ஓகேங்களா? அதை ஒரு தடவை கோத்ரூ பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்மளால என்ன பண்ணலாம், கண்டிப்பா இந்த தடவை நைன்டி பிளஸ் தமிழ் எடுக்க வைக்கணும் அப்படின்றதுல ரொம்ப மும்முரமா இருக்கிறோம். ஓகேங்களா? அதனால இதை எடுக்க வைக்கிறதுக்கான முயற்சிகள் கண்டிப்பா எடுக்கிறோம். அதனால நீங்க சப்போர்ட் பண்ணுங்க, அது ரொம்ப முக்கியம். வாங்க என்னோட வந்து ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பா நம்ம ரிசல்ட் பார்த்தலாம் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? அப்ப இதே மாதிரி ஷெட்யூல் த்ரீயா இருக்கட்டும், ஷெட்யூல் ஃபோரா இருக்கட்டும், எல்லாமே நம்ம சிலபஸை பேஸ் பண்ணி தான் ரெடி பண்ணியிருக்கோம். அதுக்கு தேவையான எல்லா விதமான ஸ்டடி மெட்டீரியல், வீடியோ கிளாஸஸ், அதுக்கடுத்து வேட் டு ஸ்டடி எல்லாமே பக்காவாக கொடுத்துருவோம். அதை மட்டும் நீங்க படிச்சீங்கன்னா போதுமானது. அவுட் சோர்ஸையும் பிடிஎஃப் மாத்தி கொடுத்துருவோம், அதையும் கோத்ரூ பண்ணிக்கோங்க அப்படின்றத மட்டும் சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? இப்ப ஜிஎஸும் சேம் தான், இதே மாதிரிதான் ஷெட்யூல் சிக்ஸ், ஷெட்யூல் செவனு. ஓகேங்களா? ஷெட்யூல் எயிட் அப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல பாத்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ்ல இருந்து சமூக பிரச்சனைகள், மக்கள் தொகை, கல்வி, வேலைவாய்ப்பு, ஆரோக்கியம், வறுமை. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஜியாகிரபில போக்குவரத்து, தகவல் தொடர்பு, இயற்கை பேரழிவு, பேரிடர் மேலாண்மை, சுற்றுச்சூழல் மற்றும் பருவநிலை மாற்றம். ஓகேங்களா? அடுத்து பாலிட்டியில பொது வாழ்வில் ஊழல், ஊழல் தடுப்பு நடவடிக்கைகள், லோக்பால், லோக் ஆயுக்தா, நுகர்வோர் பாதுகாப்பு அமைப்புகள், மனித உரிமைகள் சாசனம். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா சயின்ஸ்ல தனிமங்கள், சேர்மங்கள், உலோகவியல், அமிலம், காரம், உப்பு, பெட்ரோலியம் பொருட்கள், உரங்கள், பூச்சிக்கொல்லிகள், அவ்வளவுதான். அடுத்து ஐஎன்எம் எடுத்துக்கிட்டீங்க பாத்தீங்கன்னா இந்திய தேசிய காங்கிரஸ், வகுப்புவாதம் மற்றும் தேச பிரிவினை. அதுக்கடுத்து மேக்ஸ்ல பாத்தீங்கன்னா பரப்பு மற்றும் கன அளவு, அப்படிதான். இது ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஷெட்யூல் வந்து எத்தனை ஷெட்யூல் ஷெட்யூல் வந்து எட்டு. இதை மட்டும் நீங்க படிச்சீங்கன்னா General Studies அன்னைக்கு வீக்கு அந்த கவர் ஆயிரும். ஓகேங்களா? அப்ப இது மாதிரிதான் நம்ம என்ன பண்ணுவோம், ஷெட்யூல் ஷெட்யூலா தான் உங்களுக்கு குறிப்பிடுறோம். ஓகேங்களா? கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்றது நீங்க கேட்பீங்க. ஓகேங்களா? கரண்ட் அஃபேர்ஸ்க்கு நம்ம important current affairs part one part டூன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு லாட்டா ஒரு செட்டு கொடுத்துருவோம். அதை மட்டும் நீங்க கோத்ரூ பண்ணிக்கோங்க. அதுல இருந்து கண்டிப்பா கொஸ்டின்ஸ் வந்துரும். போன குரூப் ஃபோருக்கும் அதே மாதிரி தான் நம்ம பண்ணோம். அதுல இருந்து நிறைய கொஸ்டின்ஸ் ரிஃப்ளெக்ட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ரீசனிங் அப்படின்றது ரெண்டு வாரம் கொடுப்போம். ரெண்டு வாரத்துல உங்களுக்கு இருக்கிற எல்லா டாபிக்குமே பாதி பாதியா ஸ்பிளிட் பண்ணி கொடுத்துருவோம். ஓகேங்களா? அதுக்கான வீடியோ கிளாஸஸ் அதான் பேசிக்ஸ் தான் உங்களுக்கு. ரீசனிங்கை பொறுத்தளவுல எப்படி செஞ்சா நம்மள ஆன்சர் கொண்டு வரலாம் அப்படின்ற பேசிக்ஸ் நாலேஜ் உங்களுக்கு கொடுத்துருவோம். அதை வச்சு நீங்க கண்டிப்பா ஐடியா பண்ணி ஆன்சர் பண்ணிடலாம் அப்படின்றத நான் சொல்லிடுறேங்க. ஓகேங்களா? இப்ப இதே மாதிரிதான் உங்களுக்கு எல்லாமே கொடுத்துருவோம். இதை தவிர்த்து அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒன்லைனர் பிடிஎஃப் அப்படின்றது உங்களுக்கு பாத்தீங்கன்னா வீக்லி அப்டேட் இருக்கும். என்னென்ன டாபிக்லாம் நம்ம கொடுப்போம் அப்படின்னு இங்க சொல்லியிருக்கேன், பாத்துக்கோங்க. History and I N M, polity, geography, economy, physics, chemistry, zoology, botany, இது எல்லாத்துக்குமே நம்ம என்ன பண்ணுவோம், onliner P D F Tamil and English medium ரெண்டு பேருக்குமே கொடுத்துருவோம். ஓகேங்களா? அது எல்லாத்துக்குமே கம்பைனான பிடிஎஃப் தான். அதாவது ரயில்வே எக்ஸாமுக்கு, tnpsc எக்ஸாமுக்கு ரெண்டுக்குமே படிக்கிறதுக்கு ஜிகே, ஓகேங்களா, என்ன ஸ்டாண்டர்ட்ல இருக்குமோ அந்த ஸ்டாண்டர்ட்ல இருக்கும். ஓகேங்களா? அந்த பிடிஎஃப் உங்களுக்கு கொடுத்துருவோம். அதை நீங்க ஒரு தடவை கோத்ரூ பண்ணிக்கோங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஒன்லைனர் பிடிஎஃப் அதை நீங்க ரீட் பண்ணது உங்களுக்கு தெரியும், இதெல்லாம் இம்பார்ட்டன்ட், நம்மளுக்கு வந்து கண்டிப்பா நம்மளுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்றத நீங்க அதை பார்த்தோன்னே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறீங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா வெப்சைட்ல ஆக்சஸ் கொடுத்துருவோம். ஓகேங்களா? இதை தவிர்த்து நாங்க என்ன பண்ணுவோம்னா எங்களுக்குன்னு ஒரு வெப்சைட் இருக்கு, W W dot your exam dot online அப்படின்ற வெப்சைட் இருக்கு. அதுல நாங்க என்னெல்லாம் பண்ணி வச்சிருக்கோம் பாத்தீங்கன்னா சயின்ஸ் அண்ட் சோசியல் சயின்ஸுக்கு யூனிட் வைஸான டெஸ்ட், எல்லா பாடவாரியான தேர்வுகள் இருக்கு. அதுவும் நீங்க வந்து கண்டிப்பா டெஸ்ட் அடிச்சு உங்களுடைய உங்களுடைய நாலேஜை தெரியும். அதான் என்னன்னா எந்த அளவுக்கு நம்ம டெஸ்ட் அடிச்சு பாக்குறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய தவறுகளை குறைக்கலாம், அவ்வளவுதான். சரிங்களா? நம்ம ஒண்ணு யோசிப்போம், ஆனா ஆன்சர் ஒன்னா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சில இதுல நம்ம விட்டு போன பாடத்தை கூட என்ன பண்ணுவோம்னா அதை டெஸ்ட் அடிச்சு பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு நாலேஜ் கிடைக்கும். ஓகேங்களா? அதை தான் இங்க சொல்றேன். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா சிலபஸ் வைஸ் டெஸ்ட். ஓகேங்களா? சிந்து சமவெளி நாகரிகம்னா சிந்து சமவெளி நாகரிகத்துக்கு என்ன ஒரு சிலபஸ் வைஸ் டெஸ்டோ அதை நீங்க எழுதுவீங்க. குப்தர்கள்னா குப்தர்களுக்கு ஒரு டெஸ்ட், இதான் சிலபஸ் வைஸ் டெஸ்ட். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், நாங்க கடந்த பத்து வருடமா நடந்த tnpsc group four எல்லா எல்லா எக்ஸாமுமே என்ன பண்ணுவோம்னா எங்களுடைய போர்ட்டல்ல நாங்க என்ன பண்ணிருக்கோம்னா டெஸ்ட் அடிச்சு பாக்குறது மாதிரி ரெடி பண்ணி வச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாம அதுல நடந்த மேக்ஸுக்கான சொல்யூஷனை வந்து வீடியோ கிளாஸஸா மாத்தி வச்சிருக்கோம். அதை நீங்க போய் பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் மேக்ஸ்க்கான சொல்யூஷன் வீடியோ நாங்க கொடுத்துருக்கோம். அதை நீங்க ஃபுல்லா கோத்ரூ பண்ணீங்கன்னா போதுமானது. அதே மாதிரி மேக்ஸுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணி எல்லா இதுக்குமே நம்ம சிலபஸ்ல இருக்கக்கூடிய இதை வச்சு ஸ்கூல் புக்ல கூடிய எல்லா இதுவுமே ஆறுல இருந்து பத்து வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே நம்ம வீடியோ கிளாஸஸ் மேக் பண்ணி வச்சிருக்கோம். அது உங்களுக்கு கண்டிப்பா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்றது சொல்லிக்கிறேன். இது எல்லாமே நாங்க சேர்த்து தான் உங்களுக்கு என்ன பண்றோம், இந்த பேட்ச்ல இன்க்ளூட் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேங்க. இதை தவிர்த்து உங்களுக்கு செப்டம்பர் நம்மளுக்கு இருபத்தி எட்டாம் தேதி எக்ஸாம். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி கண்டிப்பா மூணு ஃபுல் டெஸ்ட் அடிச்சு கொண்டு போற மாதிரி தான் எடுத்திருக்கோம். ஓகேங்களா? ஒன்னு ரெண்டு மூணு இதுக்கு ரெண்டுக்கு சேர்த்தாப்புல ஃபுல் டெஸ்ட் இரநூறு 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 அப்படின்ற மாடல்ல மூணு கொஸ்டின் கம்பல்சரி எழுதிட்டு தான் நீங்க வந்து ஃபுல் டெஸ்ட் எழுதிட்டு போவீங்க அப்படின்றத கம்பல்சரி நான் சொல்லிக்கிறேங்க. ஓகேங்களா? இதுல ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னாலும் தாராளமா கீழே உள்ள ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த ரெண்டு நம்பரை நீங்க கான்டாக்ட் பண்ணி அவங்ககிட்ட நீங்க உங்களுடைய டவுட்டை நீங்க கிளாரிஃபை பண்ணிக்கலாம் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். ஆனா இந்த தடவை தமிழ் அப்படின்றது போன தடவை நான் லைவ்ல வரும்போதே இதை தான் சொல்லியிருந்தேன். ஆஹ் லைவ்ல சொல்லும் போதே தமிழ்ல வந்து கலைச்சொற்கள் வந்து அவங்க எங்கிருந்து வேணா கேட்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனா வந்து பாத்தீங்கன்னா இந்த தடவை வந்து பாத்தீங்கன்னா எங்கிருந்து தான் கேட்பாங்கன்னு சொல்லியிருந்தேன். ஆனா இந்த தடவை எங்கிருந்து கேட்டாலும் ஆன்சர் பண்றதுக்கான வழிமுறையோட இந்த குரூப் டூ எக்ஸாம கண்டிப்பா நம்ம அணுக போறோம் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேங்க. சரிங்களா? இதை பத்தின கூடுதல் விவரங்கள் தேவைனாலும் கண்டிப்பா எங்களோட நம்பரை ரெண்டு நம்பர் இருக்கு, ரெண்டு நம்பர்ல ஏதாவது ஒரு நம்பர், ஓகேங்களா, இந்த ரெண்டு நம்பர்ல ஏதாவது ஒரு நம்பரை கான்டாக்ட் பண்ணி அவங்க கிட்ட டீட்டெயில நீங்க கேட்டுக்கோங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கான டைம் டேபிள் பிடிஎஃப் அப்படின்றத ரெண்டையுமே நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருப்பேன். அதை நீங்க டவுன்லோட் பண்ணி ஒன் டைம் நீங்க கோத்ரூ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்படி எல்லாம் எடுத்திருக்கோம், இதை படிச்சா நம்மளுக்கு கரெக்டா இருக்குமா அப்படின்றத one time A to Z நீங்க ஒரு தடவை கோத்ரூ பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து வாட்ஸ்அப் குரூப் மூலமா தான் நம்ம ஃபாலோ பண்ண போறோம். வாட்ஸ்அப் குரூப் மூலமா தான் ஃபாலோ பண்ண போறோம். அந்த வாட்ஸ்அப் குரூப் மூலமா ஃபாலோ பண்ண போறதுல டெய்லி அப்டேட் அப்படின்றது உங்களுக்கு ரெகுலரா இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா டெஸ்ட் ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு பாத்தீங்கன்னா காலையில உங்களுக்கு வேமா அனுப்பி விட்டுருவாங்க. சரிங்களா? நீங்க வேமா டெஸ்ட் எழுதி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க ஆன்சர் கீயை வச்சுட்டு ஆன்சர் செக் பண்ணிட்டு அந்த வாரம் படிச்சதுல ஞாயிற்றுக்கிழமை டெஸ்ட்டை நாங்க எப்படி ஃபாலோ பண்ணுவோம் சொல்லுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதே மாதிரி தான் சொல்லுவோம். வேகமா கொஸ்டின் அனுப்பி விட்டுருவோம், நீங்க டெஸ்ட் எழுதணும், ஆன்சர் கீயை வச்சு செக் பண்ணணும். அதுக்கப்புறம் அந்த வாரத்துல எந்த டாபிக்ல நான் அதிகபட்ச கேள்விகள்ல தப்பு வாங்கியிருக்கேன் அப்படின்றத பார்க்கணும். அந்த பகுதிகளை அன்னைக்கு நைட்டு உட்காந்து ரிவிஷன் பண்ணணும். ஓகேங்களா? இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்மளால குரூப் டூ ப்ரிலிமினரி எக்ஸாமை கிளியர் பண்ண முடியும் அப்படின்றத மட்டும் நான் சொல்லிக்கிறேங்க. இதை பத்தின கூடுதல் விவரங்கள் உங்களுக்கு வேணும்னாலும் எங்களுடைய டீம் மெம்பர்ஸை ரெண்டு நம்பர்ல நீங்க எதுல வேணா கான்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். மற்றொரு வீடியோ பதிவுல உங்களை நான் வந்து கண்டிப்பா மீட் பண்றேங்க. அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கங்கள்.